சனி பகவானுடைய பிடியில சிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. இதுக்கு சிவபெருமான் உள்ளிட்ட யாருமே விதிவிலக்கல்ல. உலகத்துல இருக்கிறவங்க சனி பகவானுடைய ஏழரை சனியின் பிடியில சிக்கி படாத பாடுபடுவாங்க. ஆனா சனி பகவான் ஒருத்தர்கிட்ட சிக்கி பாடாப்பட்ட கதை தான் இன்னைக்கு நம்ம கேட்க போறோம். அனுமனை வழிபட்டா சனியுடைய பாதிப்புல இருந்து தப்பிக்கலாம், நன்மை பெறலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அனுமனை பார்த்தா சனி பகவானுக்கு அப்படி பயமா, மரியாதையா? அனுமன் பக்தர்களை சனி பகவான் ஒன்னும் செய்யறதில்ல அப்படின்றதுக்கு என்ன காரணம்? அத பத்தி பார்க்கலாம். சனீஸ்வரன் பிடிக்காத தெய்வங்களா விநாயகரையும் ஆஞ்சநேயரையும் சொல்லுவாங்க. இந்த ரெண்டு தெய்வங்களை வழிபடுறவங்களை சனீஸ்வரனுடைய கெடு பார்வை ஒன்னும் செய்யாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஆஞ்சநேயரையும் சனீஸ்வரன் விட்டு வைக்கல. பொதுவா ஏழரை சனி பிடிச்சவங்க தான் பாடா படுவாங்க. ஆனா ஆஞ்சநேயரை பிடிச்சிட்டு சனி பகவான் படாத பாடுபட்ட கதையை தான் இன்னைக்கு நம்ம கேட்க போறோம். ராமாயணத்துல ராவணன் கிட்ட சிறைப்பட்டிருக்கும் சீதா பிராட்டியை மீட்பதற்கு ராமனுக்கு சுக்ரீவன், அனுமன் உள்ளிட்ட வானர சேனைகள் உதவி செஞ்சுட்டு இருப்பாங்க. இலங்கையை அடைவதற்கு சேது பாலம் அமைக்கும் பணிகள் தீவிரமா நடந்துட்டு இருக்கும். குரங்குகள் கூட்டம் தங்களால முடிஞ்ச சின்ன மற்றும் பெரிய கற்களை கடல்ல வீசிட்டு இருப்பாங்க. சில வானரங்கள் மரங்களை பெயர்த்து எடுத்து வந்து போட்டுட்டு இருப்பாங்க. அனுமன் பாறைகளை கடல்ல போட்டுட்டு இருப்பாரு. ராமனும் லக்ஷ்மணரும் பாலம் அமைக்கும் பணிகளை பார்த்தபடியே அனைவருக்கும் ஆசி வழங்கிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு முன் தோன்றிய சனீஸ்வரன், சுவாமி, அனுமனுக்கு ஏழரை சனி பிடிக்கும் காலம் நெருங்கிருச்சு, உங்களுடைய அனுமதியோட அவரை நான் பிடிச்சுக்கலாமா அப்படின்னு அனுமதி கேட்கிறாரு. ராமனும், எங்க வேலையை நாங்க செஞ்சுட்டு இருக்கிற மாதிரி உங்க வேலைய நீங்க செய்ய வந்திருக்கிறீங்க, உங்களால முடிஞ்சா அனுமனை பிடிச்சுக்குங்க அப்படின்னு சொல்றாரு. ராம லக்ஷ்மணர் கிட்ட விடை பெற்று அனுமனிடம் சென்ற சனீஸ்வரன், அனுமனை வணங்குகிறேன், தங்களை ஏழரை சனி பிடிக்கும் காலம் நெருங்கிவிட்டது, அதனால உங்களை பிடித்து கொள்ள உங்கள் உடலில் ஏதாவது ஒரு இடத்தை கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அனுமனோ, சனீஸ்வரனே, நான் இப்போ சீதாதேவியை மீட்பதற்காக ராமனுக்கு உதவியா பாலம் அமைக்கும் பணியில ஈடுபட்டிருக்கேன். இந்த பணிகள் முடிந்து சீதாதேவியை மீட்ட பிறகு நானே உங்களை தேடி வரேன். அப்போ என்னோட உடல் முழுவதையும் கூட நீங்க பிடிச்சு கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாரு. அஞ்சனை மைந்தனே, சிவபெருமானின் மறு உருவமே, தாங்கள் அறியாதது ஒன்னும் இல்ல. எதற்கும் ஒரு கால வரைமுறை இருக்குது. அதற்கு நீங்களோ நானோ யாராக இருந்தாலும் கட்டுப்பட்டுதான் ஆகணும். அதனால காலம் தாழ்த்தாம சீக்கிரம் உங்களுடைய உடல்ல எந்த பாகத்தை நான் பிடிக்கணும்னு சொல்லுங்க அப்படின்னு சனீஸ்வரன் கேக்குறாரு.
இத கேட்ட அனுமன், சரி நீங்க சொல்றத ஏத்துக்கிறேன், என்னுடைய கைகள் இப்போ ராமருக்காக பாலம் அமைக்கும் பணியில ஈடுபட்டிருக்கு, அதனால அங்க இடம் தர முடியாது. பாதத்துல இடம் கொடுத்தா அது உங்களை அவமரியாதை செய்தது மாதிரி ஆகிடும். என் சான் உடம்பிற்கு சிரமே பிரதானம், அதனால என்னுடைய தலையில அமர்ந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாரு. அனுமன் அனுமதி அளித்ததால அவருடைய தலையில ஏறி அமர்ந்துக்கிறாரு சனீஸ்வரன். அது வரைக்கும் சின்ன பாறைகளை தூக்கிட்டு போன அனுமன் சனீஸ்வரன் தன்னுடைய தலை மீது ஏறி கொண்டதுக்கு அப்புறம் பெரிய பெரிய மலைகளை புரட்டி தன்னுடைய தலையில சுமந்து எடுத்துட்டு போய் கடல்ல போட ஆரம்பிக்கிறாரு. அனுமனுடைய தலையில அமர்ந்திருந்ததால மலைகளின் பாரத்தை சனீஸ்வரன் சுமக்க வேண்டியதாயிருச்சு. தனக்கே ஏழரை சனி பிடிச்சிருச்சோ அப்படின்ற சந்தேகம் வந்து விட்டது சனீஸ்வரனுக்கு. ஒரு கட்டத்துல மலைகளின் பாரத்தை தாங்க முடியாம அனுமனுடைய தலையிலிருந்து கீழே இறங்கிட்டாரு சனீஸ்வரன். இத பார்த்த ஆஞ்சநேயர், என்ன சனீஸ்வரரே, என்னை ஏழரை ஆண்டுகள் பிடிக்க போவதா சொல்லி இடம் கேட்டீங்க, ஆனா இவ்வளவு சீக்கிரமா இறங்கிட்டீங்களே அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு சனீஸ்வரன், நீங்க கைலாயத்தில் சிவனாக இருக்கும் போது உங்களை பிடித்து வெற்றி கண்டேன், ஆனால் இப்போது உங்களை பிடிக்க முடியாமல் தோற்று விட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ஆஞ்சநேயர் சொல்றாரு, நீங்கள் தோல்வி அடையல, ஏழரை ஆண்டுகள் என்னை பிடிக்க வந்த நீங்கள் ஏழரை நாளிகள் என்னை பிடித்து உங்கள் பணியை சரியாக செய்து விட்டீர்கள் அப்படின்னு சொல்றாரு. ஆஞ்சநேயருடைய இந்த இனிய சொற்களால மகிழ்ந்த சனீஸ்வரன், ஆஞ்சநேயா, உன்னை பிடிக்க வந்து உன் தலையில் அமர்ந்து உனக்கு பதில் சேது பாலம் அமைப்பதற்கான பாறைகளை என் தலை மீது தாங்கியதால் நானும் உன்னால் புண்ணியம் அடைந்து விட்டேன், உனக்கு என்ன வேணும் கேளு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ஆஞ்சநேயர் சொல்றாரு, யார் ஒருவர் பக்தி சிரத்தையோடு ராமநாமத்தை உச்சரிக்கவோ அல்லது மனதால் நினைக்கவோ செய்கிறார்களோ அவங்கள நீங்க பிடிச்சாலும் துன்பம் தராம உங்களுடைய அருளை தரணும் அப்படின்னு கேட்டுக்கிறாரு ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயருக்கு அளித்த வரத்திற்கு கட்டுப்பட்டு அனுமனை வணங்குபவர்களை சனியின் கெடுப்பார்வை ஒண்ணுமே செய்யறதில்ல. சனியுடைய பிடியில சிக்கி தவிக்கிறவங்க அனுமனை வழிபட்டு வந்தா எந்த சூழலிலும் அவங்களுக்கு எந்த துன்பமும் நெருங்காது அப்படின்றத சொல்லி இந்த கதையை இதோட முடிச்சுக்கிறேன். இன்னொரு நாள் இன்னொரு கதையோட சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஸ்ரீ.